Hello friends, welcome back to PSJ Vlogs. So இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மண்பானை மண் சட்டி விற்கிற கடைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ரொம்ப நாளாக எனக்கு வந்து இந்த மண் சட்டியிலோ இல்லை மண் கடாயிலோ வாங்கி சமைக்கணும்னு ஆசை. ஸோ அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் சின்ன வயசில் இருக்கும்போது அம்மா வீட்டில் வந்து இந்த பருப்பு சட்டி, மீன் சட்டின்னு சொல்லி தனித்தனியாக வச்சு சமைச்சிருப்பாங்க. பட் இப்போ அது நடுவில் வந்து அப்படியே குறைஞ்சிருச்சு. இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா, இதே மண் சட்டி வந்து நமக்கு புதுசாக வந்து நிறைய வீடியோஸ் நம்ம பார்க்குறோம். நிறைய பேர் இது மாதிரி ஆன்லைன்லேயும் இந்த மாதிரி வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை பார்த்ததும் எனக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, அதை வாங்கி சமைக்கணும்னு ரொம்ப ஆசை. ஸோ அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா, நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, Nagercoil இருக்கக்கூடிய சுங்காங்கடைக்கு தான் வந்திருக்கேன். ஸோ இந்த சுங்காங்கடையில் வந்து பார்த்தீங்கன்னா, மெயின் ரோட்லேயே நமக்கு நிறைய இந்த மண்பானை செய்யக்கூடிய கடைகள் நிறைய இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இறங்குனதுமே ஒரு கடை இருந்தது. அங்கே பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா, நிறைய கலெக்ஷன்ஸ், வெளியவே அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருந்தது. அதையே அப்படி பார்த்துட்டு இருக்கேன். நான் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. ஸோ லஞ்சுக்கு போயிட்டாங்க போல். ஸோ அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து வந்தீங்கன்னா, பக்கத்துலேயே இன்னொரு ஷாப் ஒன்று இருந்தது. ஸோ நம்ம அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஸோ இங்கேயுமே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸு, வெளியிலேருந்து உங்களுக்கு அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம உள்ளே வந்ததுமே நமக்கு அங்கே ஒரு அக்கா இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ண போகிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா, அது எப்படி எனக்கு யூஸ் பண்ணணும், எந்த மாதிரி வாங்கணும்னு எனக்கு சரியாக தெரியாது. ஸோ அந்த அக்கா கிட்ட டீட்டெயிலாக நான் சொல்லியிருந்தா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒவ்வொன்றா வந்து எந்த கடை வாங்கலாம், எப்படி யூஸ் பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் கையில் வச்சுக்கிறது இந்த கருப்பு மண் சட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து நெருப்பில் வந்து 3 வாட்டி சுட்ட சட்டின்னு சொல்லி சொன்னாங்க. இதை வந்து ஒரு தடவை நம்ம வந்து அரிசி கழுவுன தண்ணியில் ஊற வச்சு மறுநாளே யூஸ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, நார்மல் இந்த செம்மண் கலரில் இருக்கக்கூடிய ஒரு கடாய் தான். அதுக்கு ஒரு மூடியும் கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பாத விழிப்புக்கு ஒரு ப்ரெஷ்ஷு நம்ம வச்சுருப்போம் இல்லையா பிளாஸ்டிக்கில், அதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண்ணிலே செஞ்சுருக்காங்க. அண்ட் மினியேச்சர்ஸ்ல கிச்சன் ஐட்டம்ஸும் இங்கே நிறைய வச்சுருக்காங்க. சின்ன சின்ன அம்மிக்கல், கிரைண்டர் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னது வந்து வச்சுருக்காங்க. ஆட்டுக்கல் அதெல்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மண்பானையில் செஞ்சுருக்கக்கூடிய ஒரு வாட்டர் பாட்டில் தான். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்குது. அங்கே அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருக்குறாங்க. ஸோ இந்த கடையை பாருங்கள். இதை பார்த்ததுமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு அந்த கன்னியாகுமரி மார்க்கெட்டுக்கு ஞாபகம் தான் வந்தது. அவங்க வீடியோவில் இதே மாதிரி பாத்திரம்லாம் வச்சுருக்காங்க. அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய நிறைய கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. ஒருவேளை அவங்களும் இங்கே தான் வந்து வாங்குவாங்களோ என்னமோ தெரியல. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த இடிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2500 ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம சென்னைக்கு போகிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இவ்வளோ வெயிட்டில் நம்ம தூக்கிட்டு போக முடியாது. நானும் ஒவ்வொரு தடவை Nagercoil வரும்போதெல்லாம் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு வந்து இந்த கடை, இந்த சுங்காங்கடையை பார்த்துட்டே போவேன். இந்த இங்கே வந்து மண்பானைகள் வந்து வாங்கிட்டு போகணும்னு நினைப்பேன். நான் முடியாது. பட் இந்த தடவை கன்ஃபார்மாக வாங்கிட்டே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா சுங்காங்கடைக்கு வந்திருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் சிரட்டில் செய்யக்கூடிய கரண்டி தான். அதுலேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. நிறைய ஷேப்ஸுமே இருக்குது. இதுவுமே பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நான் இந்த தேங்காய் சிரட்டில் செய்யக்கூடிய கரண்டி.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மண்பானைக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து அது உடையாமல் இருக்கும் அந்த மண்பானை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் அவங்க சொன்ன மாதிரி நான் வாங்கிட்டு போனால் வந்து ரெண்டு சட்டி வாங்கியிருந்தேன். ரெண்டு கருப்பு கடாய் மாதிரி வாங்கியிருந்தேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சின்னது 140 ருபீஸு, இன்னொன்று வந்து பெருசு 280 ருபீஸு. அதுவுமே ரெண்டு வாங்கிட்டு போயிருந்தேன். அதுக்கப்புறம் அருவா அந்த மாதிரி, அப்புறம் இந்த சிரட்டை கரண்டி இதெல்லாம் வாங்கியிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ நான் போட்டிருப்பேன் ரெசிபி, செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் யாரும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த ஷாப்பில் இந்த மண்சட்டி ஐட்டம்ஸ் மட்டும் இல்லாமல் செராமிக் ஐட்டம்ஸ், கண்ணாடி ஐட்டம்ஸு அந்த மாதிரிலாம் இருக்குது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆன்லைனில் நிறைய பார்த்துருக்கக்கூடிய இந்த சோப் ஸ்டோன் இது கடாயுமே இங்கே இருக்குது. இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் அந்த வெயிட் லிட்டர்ஸ் கணக்கு அது மாதிரி, லிட்டர்ஸ் கணக்கு அது மாதிரி வச்சுருக்காங்க. சைஸ் தனியாக டிஃப்ரெண்ட் சைஸஸ் வச்சுருக்காங்க. அண்ட் நம்ம வந்து ஊறுகாய் போடக்கூடிய இந்த ஜாடி, ஊறுகாய் ஜாடி வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸ்லேருந்து எவ்வளோ பெரிய சைஸ் வரைக்கும் அவ்வளோ பெருசு வச்சுருக்காங்க. அண்ட் பார்த்திங்கன்னா நம்ம விறகு அடுப்பு அந்த மாதிரி சின்ன சின்ன வைக்கக்கூடிய இந்த ஷோகேஷில் வைக்கக்கூடிய சின்ன சின்ன பீங்கான் ஐட்டம்ஸு, டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் அதெல்லாம் வச்சுருக்காங்க. அண்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்டன் செட்டப் பண்ண போகிறீங்க, உங்கள் வீட்டில் கார்டன் செட்டப் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸுமே வெளியே வச்சுருக்காங்க. ஸோ இந்த decoration, garden decoration items, pond அது மாதிரி நிறைய செட்டிங்ஸில் நிறைய இதெல்லாம் வச்சுருக்காங்க. துளசி மாடம் அதெல்லாமே அவுட் வெளியவே வச்சுருக்காங்க. அண்ட் இந்த ஷாப்போட மெயின் ரோடு நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா சுங்கங்கல்ல மெயின் ரோட்லேயே இருக்குது. இங்கே இந்த ஒரு கடை மட்டும் இல்லாமல் அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே நீங்கள் என்ட்ரு ஆகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஷாப்ஸ் இருக்குது. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நான் சென்னைக்கு எடுத்துகிட்டு போகிறேன்னு சொன்னேன், பேக் பண்ணி கொடுங்கன்னு சொன்னாலும் அவங்க பார்த்தீங்கன்னா எனக்கு பேக் பண்ணி கொடுத்தாங்க. இல்லை நார்மலாக ஒரு பேப்பரில் தான் மடித்து கொடுப்பாங்களாம். ஒரு பாக்ஸில் கூட எனக்கு பக்காவாக பேக் பண்ணி கொடுத்தாங்க. நான் அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இது உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி இந்த வேறு கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சோப் ஸ்டோன்லேயே நிறைய வெரைட்டிஸ் மூடியோடு இருந்தது. ஒரு சில வந்து பார்த்திங்கன்னா மூடி இல்லாமல் இருக்குது சோப் ஸ்டோனில். அதுதான் இது. இதெல்லாமே நம்ம நார்மலாக அடுப்பில் வச்சு சமைக்கலாம். அது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், இது ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா சிரட்டை கரண்டியே வந்து பார்த்திங்கன்னா லாங்கில் இருக்கக்கூடியது, நமக்கு அந்த கஞ்சியில் எடுக்கிறதுக்குலாம் வசதியாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அம்மிக்கல், அந்த சின்ன சின்ன இடிக்கல் அது மாதிரிலாம் நிறைய வச்சுருந்தாங்க. கடாய்க்குமே ஏற்ற மாதிரி இந்த மூடியுமே இருக்குது. அப்புறம் பூத்தொட்டி அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்குறாங்க. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசை பண்ணிகிட்டு இருந்த அந்த மண்சட்டி வந்து இன்றைக்கி வாங்கியாச்சு. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷாப்போட பேர் வந்து வின்ஸ் ஆர்ட் ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு சுங்கங்காடில் மெயின் ரோட்லேயே இருக்குது. இவங்க ஹோல்சேல் அண்ட் ரீட்டைலையும் பண்ணுறாங்க. இந்த ரோடு தான். இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே தெரியும், ஃபுல்லாகவே இந்த மண்பானை செய்யக்கூடிய கடைங்க தான். அவங்க எனக்கு நல்லா பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸில் அந்த டீ கப்பெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு எல்லாமே வாங்கணும்னு தான் ஆசை, எதை விடுறதுன்னு தெரியல. ஸோ நம்ம ரொம்ப லாங்கில் போகிறதுனால என்னால் வாங்க முடியல. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.